ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் என்னன்னா, நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி இதை பற்றி வீடியோ நம்ம சேனலில் வெளியில்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து தேவநகரின்னு சொல்லுவாங்க. வடக்க வந்து நாகத்தை வணங்கக்கூடியவர்கள், நாக குலத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாடக்கூடியது தான் அந்த நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்பது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை, அதாவது ஆடி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சதுர்த்தி, பஞ்சமி, இந்த திதிகளே நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்று போற்றப்படுகிறது. இந்த பஞ்சமி தினத்தில் நம்ம என்ன செய்யணும்? நாக பஞ்சமி என்று. நாக பஞ்சமி எப்போ வருதுன்னு பார்த்தோம்னா 9/8/2024 வெள்ளிக்கிழமை என்று இந்த நாக பஞ்சமி வருது. அது வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த வளர்பிறையில் வரக்கூடிய இந்த பஞ்சமி நாகதோஷம் உள்ளவர்கள், சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், அதாவது கால சர்ப்பதோஷம் உள்ளவங்க, இல்லை நாகதோஷம் உள்ளவங்க, ஜாதகத்தில் ராகு கேதுவால் பாதிப்பு உள்ளவர்கள், ராகு திசை ராகு புத்தி, கேது திசை கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் இந்த நாக பஞ்சமி என்றும் நாக சதுர்த்தி என்றும் கருட பஞ்சமி என்றும் வழிபாடு செய்யும்போது அந்த தோஷங்களால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். குறிப்பாக திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாக பஞ்சமி என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய நாக தேவதை கோயில் அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணாலோ, அல்லது நாகத்தை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள், சிவபெருமான் நாகத்தை சூடி இருக்கிறார், கருமாரியம்மன் நாகத்தை சூடி இருக்கிறாங்க, முருகன் நாகத்தை வச்சிருக்கிறார். நாகத்தை தன்னுடைய ஆபரணமாகவோ வாகனமாகவோ அணிகலனமாகவோ வச்சிருக்கக்கூடிய அந்த நாகத்தை வணங்கக்கூடிய தெய்வங்கள், நாகருக்கு உள்ள தெய்வங்கள், அல்லது பிள்ளையார் அருகில் உள்ள நாகங்கள். சில கோயிலில் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்கும், அதுக்கு ரெண்டு பக்கத்துலேயே நாகம் இருக்கும், பாம்பு இருக்கும். அந்த மாதிரி உள்ள அந்த ஆலயங்களை இந்த நாக பஞ்சமி என்றும் கருட பஞ்சமி என்றும் சென்று நாம் வணங்கி வந்தோம்னா பரிபூர்ண பலனை நாம் பெற முடியும்.
அதாவது இந்த நாக தோஷத்தாலோ சர்ப்ப தோஷத்தாலோ கால சர்ப்ப தோஷத்தாலோ வரக்கூடிய பாதிப்பு நீக்குவதற்கு ரொம்ப விசேஷமான நாள் இந்த நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் உங்கள் பக்கத்தில் ஏதாவது நாகர் கோயில்கள் ஏதாவது இருந்தால் அங்கே போய் தயவு செஞ்சு நாகத்துக்காக வழிபாடு செய்யுங்க. அதே போல் சில பேருக்கு நாகம் கண்ணில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும், நாகத்தை அடித்து கொண்டிருப்பாங்க, இல்லை நாகம் எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு, நாகம் கனவுல வந்துக்கிட்டே இருக்கு அப்படிம்பாங்க. அவங்களும் இந்த நாக பஞ்சமி என்று கருட பஞ்சமி என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே உள்ள ராகு கேதுவையோ நாக தேவதையோ நாகன் சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களையோ நம்ம வணங்கி வருவது ரொம்ப விசேஷம். காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், சங்கரங்கோயில், நாகர்கோயில் என்ற நாகருக்கு உகந்த அந்த கஷேத்திரங்களில் போய் வணங்கினீங்கன்னா நல்ல பலனை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.